வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். எம்பெருமான் பதினெட்டு அத்தியாயங்களாக எழுநூறு ஸ்லோகத்திலே இந்த நூலை நம்மோடு பகிர்ந்து கொள்ளுகின்றார். கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலே நடக்கின்ற உரையாடல் சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு நேர்முக வர்ணனை செய்வதைப் போல இந்த நூல் எழுதப்பட்டிருக்கின்றது. திருதராஷ்டிரன் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. மகாபாரதத்திலே கௌரவர்களின் தகப்பனார் திருதராஷ்டிரன் பிறவியிலேயே குருடர். அதனால் அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. சஞ்சயன் மிக உயர்ந்த உணர்வு நிலையை அடைந்த யோகி. அவருடைய ஞான கண்ணின் மூலமாக, மூன்றாவது கண்ணின் மூலமாக போர்க்களத்திலே நடக்கின்ற எல்லாவற்றையும் மிக தெளிவாக திருதராஷ்டிரனுக்கு வர்ணிக்கின்றார். அந்த வர்ணிக்கின்ற காட்சியிலே அங்கு அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் இடையே நடக்கின்ற உரையாடலை வர்ணிக்கின்றார். இப்படித்தான் இந்த கீதை விவரிக்கப்பட்டிருக்கின்றது.
கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பகவானின் நேரலை தரிசனம் பதினேழு ஆகஸ்ட் இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.